Prabhakaran அவர்கள் வந்து ஒரு கடிதம் எழுதுறாரு. அந்த கடிதத்தை ஆங்கிலத்தில் எழுதுறாரு கியூபாக்கு போறதுனால. தோழர் விடுதலை ராஜேந்திரன் அவர்கள் பதிவு பண்ணிக்கிறாங்க. அதுல பிரபாகரன் எழுதுறாரு, Tamil have ancient culture and speak Tamil language, one of the oldest language of India, that from Dravidian family, spoken today in Tamil Nadu, Singapore, Malaysia, South Africa, Fiji Island and other countries அப்படின்னு சொல்றாரு. முடிஞ்சு போச்சா கதை? இதை விட என்ன நம்மளுக்கு திராவிடமும் தமிழ் தேசியம் இரு கண்களுங்கிற அளவில் தான் பேசியிருக்காரு பிரபாகரன் அவர்களே. அதை தான் பேசியிருக்காரு. அதை தாண்டி இதை பேசுறதுக்கு ஒண்ணுமே இல்லை. தமிழ் மொழி பேசுகிற திராவிடர்களாகிய நாங்கள் என்று தேசிய தலைவர் மேதகு பிரபாகரன் அவர்கள் கூறுகிறார்கள்.
கொடுமை, கொடுமை. நம் இனத்தின் அடையாளத்தை நிறுவதற்கு சொல்வதற்கு இவர்கள் யார்? திராவிடர்கள் தலைவரே சொல்லிட்டாரா? அவரே சொல்றாரு பாருங்க, பரம்பரை பரம்பரையாக எங்கள் இனம் தமிழ் இனம். திராவிடர்கள் தான் ஏன்னா திராவிட ஈழம் கேட்காம தமிழ் ஈழம் கேட்டார் அவரு. ஏன் கேட்டாரு? அதுக்கு இது இல்லை மேடை, இடம் இது இல்லை. இத்தனை கட்சிகள் தமிழன் வாக்கை வாங்கி வசதியாக வாழவும் ஆளவும் செய்து கொண்டிருக்கிற இந்த கட்சிகள் ஏன் ஒருவன் கூட இந்த மாவீரருக்கு ஒரு பூ போட்டு வணக்கம் செலுத்தவில்லை? பிறகு இந்த கட்சிகள், இந்த திராவிட கட்சிகள், இந்திய கட்சிகள் யாருக்கானவை? ஏன் இந்த தலைவனின் பிறந்த நாளுக்கு ஒருவர் கூட வாழ்த்து சொல்லவில்லை? ஏன் காந்தியை மறந்து விட்டார்கள், சுபாஷ் சந்திர போஸை மறந்து விட்டார்கள், நம் தலைவன் எம்மாத்திரம். ஆனால் நாம் தமிழ் பேரின மக்கள் உலகெங்கும் பதிமூணு கோடி மக்கள் பரவி வாழ்கிறோம். நம் இனத்தின் தலைவன் பிரபாகரன். இவர்கள் யாருக்கானவர்கள்? யாருக்கானவர்கள்? அவருடைய எதிர்கால தலைவரை, வருங்கால முதல்வரை விழுந்து விழுந்து போற்றி கொண்டாடி கொண்டிருக்கிற இவர்கள் திராவிட திருவாளர். எத்தனை நாளைக்கு கொண்டாடுவீர்கள்? எத்தனை நாளைக்கு எங்களை புறந்தள்ளுவீர்கள், மறைப்பீர்கள்? முன்னைக்கு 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 பின்னே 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 எழுந்து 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 வந்து கொண்டிருக்கிறோம். அதை கவனத்தில் வையுங்கள். என் தம்பி தம்பிகள், அண்ணன் பழனி பாபா சொன்னதை நினைவில் கொள்ளுங்கள். தமிழர்களே, இன உணர்வு கொள்ளாதீர்கள், இனப்பற்று கொள்ளாதீர்கள், இனவெறி கொள்ளுங்கள். இல்லை என்றால் நீங்கள் ஆளப்படுவீர்கள், ஒருபோதும் ஆளமாட்டீர்கள். ஹன்சிராம் சொன்னதை கவனத்தில் வையுங்கள் என் தம்பி தங்கைகளே. நமது வாக்கு நம்மை ஆளவா, நமது வாக்கு நாமே ஆளவா? மான தமிழ் மக்கள் விழித்துக் கொள்ளவில்லை என்றால் இந்த இனத்தை எழுப்ப உசுப்ப பாதுகாக்க இனி எவனும் வரமாட்டான். உன் மொழி செத்து போச்சது தெரியுமா தெரியாத? கொன்று விட்டார்கள். நீ என்ன செய்கிறோம் என்பதை தெரியாமல் உன் தாய்மொழியை சிதைத்து அழித்துக் கொண்டிருக்கிறாய்.
தமிழகத்தின் தமிழ் தெருவில் தமிழ் வெற்று முழக்கம், வெற்று கூச்சல். எங்கும் தமிழ், எதிலும் தமிழ், வெற்று கூச்சல். வீழ்வது நாமாக இருந்தாலும் வாழ்வது தமிழாக இருக்கட்டும், அதுவும் பொய். எங்கே இருக்கிறது தமிழ்? யாம் அறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதானது எங்கும் காணும். நம் பெரும்பாவலன் பாட்டன் பாரதி எங்கும் இல்லைன்னா இப்போது அவன்கிட்ட சொல்ல வேண்டியது, ஆம் பாரதி, எங்கேயும் காணும். தமிழ் மீட்சியே தமிழர் எழுச்சி. தாத்தா தேவநேய பாவாணர் தமிழ் மீட்சியுற வேண்டும் என்று போராடினான் தலைவர். இது நாடா? இது நாட்டுக்குள் ஒரு சுடு காடு. அவன் காட்டுக்குள் ஒரு நாடு கட்டினான் நம் தலைவன். சேரன் சோழன் வாணிபச்சோலை, சேரன் போக்குவரத்து, சோழன் போக்குவரத்து, பாண்டியன் வாணிபச்சோலை. பேக்கரி கிடையாது. வெதுப்பகம், அடுக்ககம், வெதுப்பகம், அடுமனை. மருத்துவம் தமிழிலே, சட்டம் தமிழிலே, வழக்காடுதல் தமிழிலே, நீதிமன்றம் தமிழிலே, எல்லாம். உனக்கு மகிழ்ச்சியாக இல்லையா? அப்படி ஒரு நாடு உனக்கு வேணும் என்று ஆசையா இல்லையா? உன்னுடைய தேசிய கீதம் உன் நாட்டு பாடல் வங்க மொழி. உன்னை இசையது கர்நாடகா, கன்னடம். உன்னுடைய கீர்த்தனை தெலுங்கு. உன்னுடைய இடைய இன அடையாளம் எது? கேடுகட்ட திருட்டு திராவிடம், திருட்டு திராவிடம். கொடுமை, கொடுமை. நம் இனத்தின் அடையாளத்தை மீறுவதற்கு, சொல்வதற்கு இவர்கள் யார்?